இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
எங்கள் கஷ்டங்களிலும் வேதனைகளிலும் துன்பங்களிலும் சிலுவைகளிலும் எங்களோடு இருந்து எங்களை விடுதலையாக்குகின்ற இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். என் பொருட்டும் என் ஊழியன் தாவீதின் பொருட்டும் நான் எருசலேமை பாதுகாத்து விடுவிப்பேன் என்று கடவுள் கூறுகின்றார். நம்மை பாதுகாக்கின்ற இறைவன், நம்மை உருவாக்கிய இறைவன் நம்மோடு இருக்கும் பொழுது நாம் செய்கின்ற செயல்களில் வெற்றியை காண முடியும். நம்பி ஜெபிப்போம், அவர் நமக்கு விடுதலை தருவார். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகின்றார். பிறர் உங்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமென விரும்புகிறீர்களோ அவற்றை மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். மேலும் இடுக்கலான பாதையில் செல்ல தயங்க வேண்டாம் என்றும், நமக்கு ஏற்படுகின்ற இன்னல்களிலும் கஷ்டங்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் இயேசு நம்மோடு இருந்து நம்மை காப்பாற்றுவார் என்று நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவரே, உமது உடன் இருப்பிற்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களை பாதுகாத்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி வருகிற நாட்களிலே எங்கள் குடும்பத்தையும் நாங்கள் செய்கின்ற தொழிலையும் எங்கள் வாழ்க்கையும் அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் அனைவரையும் ஆசிர்வதியும். எங்கள் துன்ப வேலைகளிலிருந்து எங்களை விடுவித்து காத்தருளும். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம்மோடு வாழ்கின்றவர்களுக்காகவும் நோயால் அவதிப்படுகின்ற மக்களுக்காகவும் இதோ அனாதைகளுக்காகவும் கைவிடப்பட்ட பெண்களுக்காகவும் நபர்களுக்காகவும் ஜெபிப்போம். நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நம்பிக்கையை முன்னிட்டு இறைவன் நமக்கு நல்லது செய்வார். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.